ஹாய் காய்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் லன்ச் என்னென்னா பிரிஞ்சி, தொட்டுக்க அப்பளம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, அதனால் நான் வந்து பிரிஞ்சி செஞ்சுருக்கேன். தொட்டுக்கிறதுக்கு அப்பளம். ஸோ இந்த பிரிஞ்சியில் வந்து நான் பொட்டேட்டோ, அப்புறமா கேரட், கேபேஜ், ஆனியன், தக்காளி இதெல்லாம் போட்டு தான் நான் வந்து இந்த பிரிஞ்சி செஞ்சுருக்கேன். காலையில் செஞ்சு என்னுடைய பசங்களுக்கு காலேஜுக்கு லஞ்ச் கட்டி கொடுத்துட்டேன். இப்போ நான் சாப்பிட போகிறேன். ஸோ பிரிஞ்சுக்கு அப்பளம் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எனக்கு டியூஸ்டேன்றதுனால நான் இதை சாப்பிட்டேன். இல்லைன்னா முட்டை பாயில் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். தயிர் பச்சடி இருந்தாலும் நீங்கள் இது கூட செஞ்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். அருமையான எங்கள் வீட்டில் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்ச் சாப்பிட வாங்க. சாப்பாடு ரெடி. Thanks for வாட்சிங், thanks for subscriber, thanks for supporting, thanks for my channel.